ஆத்தர் சொல்றாரு புக்ல, இப்படிதான் நீ சந்திக்கிற எல்லா பிரச்சனைக்கும், every problem that you face has expiry date. எல்லா பிரச்சனை சந்திக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட்னு ஒன்று இருக்குது. அப்புறம் எல்லா பிரச்சனையும் மாறக்கூடியது அப்படிங்கிற எல்லா பிரச்சனைக்கும் எக்ஸ்பைரி டேட் இருக்கு. எதுவுமே கடைசி வரைக்கும் வராது. ஆமென். கர்த்தர் மட்டும்தான் கடைசி வரைக்கும் நம்ம கூட வருவார். அதான் தாவீது சொல்றாரு, நன்மையும் கிருபையும் மாத்திரம் என்னை பின்தொடரும். பிரச்சனை எல்லாம் நாய் போல, தெருநாய் போல. பிரச்சனை எல்லாம் சொல்லுங்க தெருநாய் போல. தலைவலிலாம் தெருநாய் போல. மத்த என்ன வியாதி இருக்கு, எல்லா வியாதியும் ஒரு தெருநாய் போல. தெருநாயை பார்த்து பயப்படுறதுலாம் இல்லை இப்போ. ஏன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. Psychology of street dog. ஆமா, தெருநாயை கொடுத்த சைக்காலஜி தெரிஞ்சிருச்சு. என்னன்னா, அது தெருவுக்கு போகும்போது நம்ம குலைச்சிக்கிட்டே வரும். நம்ம வழியில போய்கிட்டே நம்ம பயப்பட்டு நின்ற கூடாது. நம்ம போய்கிட்டே இருந்தா அதுக்கு ஒரு தெரியும், எல்லை பாயிண்ட் தெரியும் அதுக்கு. அது வரை குலைச்சிட்டே வந்து அப்படியே நின்று திரும்பிடும் தெருநாய். அதுக்கப்புறம் பின்னால நம்ம நிறைய நேரத்துல என்ன பண்ணிடுறோம், அங்கேயே நின்றுடுறோம். சில பேர் பாருங்க, பயந்து அங்கேயே நிற்பாங்க. அது குலைச்சிட்டே இருந்து இவங்க நின்றுட்டே இருப்பாங்க. பயந்து பயந்து மாமா அப்போ ரெண்டு நாய், நாலு நாய், 10 நாயா மாறிடும். அப்ப தெருநாய் குலைக்கும் போது நிக்க கூடாது, அதை பார்க்க கூடாது, பயப்படக்கூடாது. நம்ம எங்க போகணும்னு பிளான் பண்ணி வந்தோமோ போய்கிட்டே இருக்கணும். அது ஆட்டோமேட்டிக்கா ஸ்டாப் ஆகி பின்னால போயிடும். கையா தட்டிக்க புரிஞ்சவன். Every problem that you have faced has expiry date. சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது. ரொம்ப தூரம் வராது பிரச்சனை, ரொம்ப நாள் வராது பிரச்சனை, வருஷங்கள்ல வராது. ஆமென்.
ஆமென்.
நமக்குள்ள வியாதி வரக்கூடாது, அதான் தேவனுடைய திட்டம். தெரியாத வந்துட்டா கூட தொடர்ந்து வர முடியாது. அதுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட், அது ஒரு தெருநாய் போல. சொல்லுங்க, எனக்கு வியாதி வந்தா அது தெருநாய். இன்னைக்கு ஒரு புது வெளிப்பாடை சொல்லி போறேன். சொல்லுங்க, தெருநாய், தெருநாய், தெருநாய். நாய் மட்டும் சொல்லக்கூடாது. போலீஸ் நாயில வெட்டியா வந்து அதுக்கு பேர் தெருநாயின்னு பிரிச்சு கரெக்டா சொல்றேன் நான். தெருநாய்க்கு மட்டும்தான் அந்த குணம் இருக்கும். ஒரு வியாதி வந்தா சொல்லுங்க, இது தெருநாய். நான் ஆண்டவர் சொல்றவர் நோக்கி, ஆண்டவர் நோக்கி, ஆண்டவர் வசனத்தை நோக்கி நான் பாடி ஆரம்பிக்க போய்கிட்டே இருப்பேன். அது ஆட்டோமேட்டிக்கா என்ன போயிடும், என்னை விட்டு விலகி போயிடும். வியாதி என்னை பின்தொடர முடியாது, என்னை விட்டு விலகி போகக்கூடியது. பிரச்சனை என்னை தொடர்ந்து பின்தொடர முடியாது, அது என்னை விட்டு விலகி போகக்கூடியது. ஏன்னா அதுக்கு நான் செட் ஆக மாட்டேன்.
அதுக்கு செட் ஆக மாட்டேன். சில வீட்டுக்குள்ள பாம்பு வந்துட்டு வெளில போகவே மாட்டேங்குதான். ஏன்னா அதுக்கு இடம் நல்லா வச்சிருக்காங்க அவங்க. குப்பை குப்பை கொட்டி இல்லையா, அவங்க நல்லா வச்சிருப்பாங்க பாருங்க. அது வந்து நல்லா செட் ஆ, இந்த இடம் தான் தேடிட்டு இருந்தேன் நான். ஆனா சில வீட்டுக்குள்ள வந்துட்டா அது அலம்போது, இங்கேயும் அங்கேயும் ஓடும், இப்படி ஓடும், அப்படி ஓடும். ஏன்னா எங்க எங்க இடம் இருக்க, தங்கிறதுக்கு இடம் கிடைக்காது. என்னை விட்டா போதும் வெளில ஓடி போயிடும். அது போலதான் நம்ம சரீரம். இது தேவனுடைய ஆலயமா இருக்கிறது. எந்த வியாதி வந்தாலும் இந்த சரீரத்தை தங்க முடியாது. ஆமென்.